வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் தான் உங்க செர்பியா தமிழன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷன்ல கேட்கறது என்னன்னா, அந்த நூறு யூரோ வந்து ஃபுட்டுக்கு தராங்களே அது வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமான்னு கேட்கறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. நம்மளுக்கு சேலரி வந்தாச்சு, அந்த அடிஷ்னலா ஃபுட்டுக்கு நூறு யூரோ தருவாங்கல்ல, அதுவும் கொடுத்துட்டாங்க. அதை வச்சு இந்த மாசம் ஃபுல்லா நம்ம எப்படி ஓட்ட போறோன்றது இந்த வீடியோல வந்து டீட்டெயிலாக சொல்ல போறேன். அதாவது வீடியோ வந்து part one, part two, part த்ரீன்னு வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருவேன். அதே சமயம் இந்த மாசத்துக்குள்ளார டோட்டலா என்ன செலவாகுதுன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம் மக்களே. நூறு யூரோவை நம்ம ஆர்எஸ்டியா கன்வெர்ட் பண்ணோம்னா, ஆர்எஸ்டின்னு இந்த ஊரோட காசு, அதுவா கன்வெர்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து பதினோராயிரத்தி எழுநூறுவா கிடைக்கும் மக்களே. அதை வந்து நம்ம இப்போ என்னென்ன ஷாப்பிங் பண்ண போறோம்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா லிடில் வந்திருக்கேன். உள்ள போவோம், என்னென்ன தேவைப்படுன்றதை போய் வாங்கலாம் மக்களே. மக்களே எப்பயுமே வந்தால் நம்ம பிட்டு பிட்டாக சில்லறையாக தான் வாங்குவோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு தேவையான அத்தனை பொருளையும் வாங்கலான் இருக்கேன் மக்களே. அதாவது காய்கறியில் கம்மியாக தான் வாங்குவேன், மீதி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எல்லாமே வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் மக்களே. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் ஆனோட்டியே பேக்கரி செக்ஷன் தான் இருக்குது. நம்ம இதை கடைசியாக பார்த்துக்கலாம். நம்ம காய்கறி செக்ஷன்லேருந்து பார்ப்போம். நமக்கு நிறைய பொருள் தேவைப்படுது, ஒவ்வொன்றா எடுப்போம். லிடிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் மக்களே. நீங்கள் ஒரு ப ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதனால் அதை நீங்கள் எப்பயுமே லிடில் வந்தீங்கன்னா அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் நீங்கள் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்பிள் பாருங்கள், சின்ன சின்ன சின்னதாக இருக்குது. ஓகே, நம்ம ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது செர்பியாவில் எலுமிச்சம்பழம் வந்து இந்த சைஸ் தான் இருக்கும் மக்களே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டர் ஃப்ரூட்டு, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஆனால் இது வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஒரு சின்ன பீஸே பார்த்தீங்கன்னா நூறு ஆர்எஸ்டி நூற்றி இருபது ஆர்எஸ்டி வரும். நம்ம பார்த்தீங்கன்னா காய்கறி கேரட்டு, அதுக்கப்புறமேல வந்து வெங்காயமும் பீட்ரூட் மட்டும் எடுத்திருக்கோம். மீதியெல்லாம் போக போக அப்படியே வாங்கிக்கலாம். சம்பளம் வந்திருக்குது, அதனால் பொறுமையாக எல்லா பொருளுமே வாங்கலாம் மக்களே. சாக்லேட்ஸ்லாம் நிறையா இருக்குது. நூற்றி நாலு ரூபான்னு போட்டிருக்கு. நூற்றி நா நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி ரூபா ரூபான்னு சொல்லியே வருது. நூற்றி நாலு ஆர்எஸ்டி போட்டிருக்குது. சிங்கிள் பீஸாக என்னன்னு தெரியல. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
மில்க் சாக்லேட் இதுவும் நிறையா இருக்குது மக்களே. ஆனால் ரேட்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. நூற்றி இருபத்தாறு ஆர்எஸ்டி சிங்கிள் பீஸு. செர்பியாவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமமாக ரா மெட்டீரியல் எல்லாத்தையுமே அரைச்சி இது மாதிரி பேக் பண்ணி வச்சுருவாங்க மக்களே. இது மாதிரி பேக் பண்ணி நல்லா ஃபுல்லாக ஸ்டஃப்டு பண்ணி ரோல் பண்ணி வச்சுருவாங்க. இவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா போர்க்கு தான், பன்னிக்கறி தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் எல்லாமே இந்த ஸ்டேஜில் தான் வச்சுருப்பாங்க. நமக்கு இந்த செக்ஷன் தான் மக்களே செட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா விங்கட்ஸு. இது வந்து சிக்கன் தான். டேரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம் மக்களே. நாட்டுக்கோழி எல்லாமே கிடைக்குது. நம்ம நேற்றே சிக்கன் எடுத்தனால நம்மளுக்கு இந்த செக்ஷன் தேவைப்படாது, இடையில வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ்ஜு வாங்குற மாதிரியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சிக்கன் எடுத்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். மட்டன் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு கிலோவே வந்து ஆயிரத்தி அறநூறுவா பக்கம் வரும் மக்களே. நீங்கள் மட்டன் மட்டும் சாப்பிட்ற ஆளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான்வெஜ்ஜுக்கே நீங்கள் வாரத்துக்கு நாலு நாள் மட்டும் எடுத்திங்கனாலே ஒரு அரை கிலோ நீங்கள் எடுத்தாலே அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பக்கம் வந்துடும் மக்களே. அதனால் நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் மட்டன் எடுப்பேன், மீதியெல்லாம் சிக்கன் தான் சாப்பிடுவேன். ஃபிஷ்ஷும் இடையில ஏதாவது எடுப்பேன். ஃபிஷ்ஷும் இங்கே கிடைக்கும். லைவ் ஃபிஷ்ஷு வேணும்னா நீங்கள் வந்து போக வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் மார்க்கெட் தான். அங்கே தான் லைவாக ஃபிஷ் கிடைக்கும். மீதி எல்லாமே ஃப்ரீஸாக தான் இருக்கும், ஃப்ரீசர் உள்ளதாக வச்சுருப்பாங்க இங்கே ஃபிஷ் எல்லாமே. டிஷர்ட்டு ஃபேண்ட்டு அதெல்லாம் கூட கிடைக்கிது. ஆனால் ப்ரைஸ் டேக் போடல, மேலே போட்டிருக்காங்க. டிஷர்ட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ லாங்குவேஜ் புரியல. ஆனால் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ஆர்எஸ்டி. அநேகமாக டிஷர்ட் ரேட்டு கம்மியாக இருக்கும், ஃபேண்ட் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஷூ, கோட்டு எல்லாமே கிடைக்குது மக்களே. லிடில் பார்த்தீங்கன்னா லோக்கல் மினி மார்க்கெட் மாதிரி இருக்குது. இந்த கத்தி, சிசரு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ஆர்எஸ்டி வருது மக்களே. மக்களே அயன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. அயன் பாக்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தினார் வருது. இப்போ நம்ம வந்திருக்கிறது ட்ரை ஃப்ரூட்ஸோட செக்ஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப்ஸும் பீனட் மாதிரி தான் இருக்குது. பீனட் தானா? சரி ஓகே, இது ஒன்று எடுத்துக்கிற மக்களே. என்னன்னு தான் சாப்பிட்டு பார்ப்போமே. ப்ரெஷ்ஷெல்லாம் வந்து ஊர்லேருந்து எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்தாலும் நமக்கு தேவைப்படாது. மவுத் வாஷும் தேவைப்படாது. எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஜில்லட்லாம் கிடைக்கிது. ஆனால் இது எல்லாமே இடையில தான் வாங்கினேன். அதனால் இதெல்லாம் இப்போதைக்கு தேவைப்படாது.
இந்த செக்ஷனில் நம்ம எதுவுமே எடுக்க போகிறதில்ல. இது வரைக்கும் நம்ம எடுத்திருக்க பொருள் இவ்வளோ தான் மக்களே. அடுத்து நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா மெட்ரோ. இனிமேல் மெட்ரோவில் போய் தான் நம்ம அடுத்த ஷாப்பிங் பண்ண போகிறோம். இங்கே நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது, நிறைய இருக்குது. இருந்தாலும் நான் இங்கேருந்து மெட்ரோ போயிட்டு கண்டிப்பாக அரிசி வாங்கணும். அதனால தான் அங்கே போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலான்ட்டு ஒரு சின்னதாக டிசைட் பண்ணிட்டேன். இங்கே வந்து அரிசி இல்லை, இருந்தாலும் அந்த மெட்ரோவில் பார்த்திங்கன்னா இருக்கிற அளவுக்கு இல்லை எல்லாமே. நமக்கு தேவையானதை நம்மளே ஒரு க்ளோஸ் போட்டுட்டு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ப்ரெட்டு மாதிரி இருக்குது. இப்போதைக்கு பசி தாங்கிறதுக்காக இதை ஒன்று எடுத்தாச்சு. அடுத்து நம்ம டேரெக்டாக இந்த எடுத்த பொருள் எல்லாத்தையுமே பில் போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக மெட்ரோ போயிட்டு அங்கே தான் அரிசி கொஞ்சம் சீப்பாகவும் கிடைக்கும். அந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோ பாக்கெட்டில் கிடைக்கும். நம்ம போன டைம் அஞ்சு கிலோ பாக்கெட் எடுத்தோம். பட் இந்த டைம் ஒரு கிலோ பாக்கெட்டு வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேலு வேறு ஒரு ரைஸ், அதாவது புழுங்கல் அரிசி மாதிரி இருந்துச்சு, அது ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணிவிட்டு இப்போ இந்த இதில் பில் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அடுத்து மெட்ரோ தான் போக போகிற மக்களே. நம்ம லெடியில் வாங்கினது இவ்வளோ தான் மக்களே. பில் போட்டு வெளியே போயிடலாம் மக்களே. அவ்வளோதான், லெடியில் ஷாப்பிங் பண்ணியாச்சு. இதோட பில்லு வந்து கடைசியில் அப்டேட் பண்ணுறேன் மக்களே. மெட்ரோக்குள்ளார வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அரிசியை எடுக்கணும் மக்களே. ஃபைனலாக அரிசியை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கவுண்டரை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு பாருங்கள், ஃபோர்க் லிஃப்ட் வச்சு அவங்க எடுத்து அடுக்கிட்டு இருக்காங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் போய் வாங்கிக்கலாம் மக்களே. மக்களே இந்த மந்த்துக்கு சோப்பு தேவைப்படுது. ஏன்னா ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. ஒரு மூணே மூணு கட்டி மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் ரேட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது மக்களே. சும்மா டவ்வு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்பது ரூபா வருது எக்ஸஸ். மக்களே நம்ம ஊர் ரேஷன் அரிசி மாதிரி இருக்குது. இது ஒரு ரெண்டு கிலோ எடுத்தாச்சு. அப்புறம் பாஸ்மதி ரைஸ் ஒரு மூணு கிலோ எடுத்தாச்சு. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு கிலோ வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். பத்தலைன்னா அடிஷ்னலாக நான் வாங்கிக்குவேன். அது போக பார்த்தீங்கன்னா பருப்பு பருப்பு ஒரு கிலோ எடுத்தாச்சு மக்களே. மக்களே மட்டனும் கிடைக்குது பாருங்களேன். ஆட்டை அறுத்து தொங்க விட்ருக்காங்க. இது பன்னிக்கறி, இது ஆட்டுக்கறி. மக்களே தக்காளி வாங்கலான்னு பார்த்தேன். தக்காளி ரொம்ப பழுத்து இருக்குது. சரி பச்சை மிளகா வாங்கலான்னு பார்த்தா அதுவும் சரியில்லை. பேட் டைமிங் நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போதைக்கு தேவைக்கு ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம், இல்லாட்டி வீணாக போயிடும் மக்களே.
மக்களே, நான் வந்தது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஊர் எலுமிச்சம்பழத்தை பார்த்துருக்கேன் மக்களே, மெட்ரோவில். அதனால் காய் ஒன்று பழம் ஒன்று எடுத்து போட்டுக்கல. ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தோரு ஆர்எஸ்டி வருது மக்களே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழத்தில் ஒரு சீடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான். அதோட ரேட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா ஆடி போயிடுவீங்க. இது மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு கால் கிலோ இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தொம்போது ஆர்எஸ்டி ஆமாம். மக்களே, இன்றைக்கான ஷாப்பிங் முடிச்சாச்சு. பில் கவுண்டரில் நின்றுருக்கோம். பில் போட்டு என்ன ஏது எவ்வளோ ஆச்சுன்றதை அப்டேட் பண்ணுறேன் மக்களே. இதோட ஷாப்பிங் முடிச்சாச்சு. டைமும் பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பதாம் ஒம்பது மணி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். லிடிலில் பார்த்தீங்கன்னா எழுநூறுவாய்க்கு வாங்கியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்ரோவில் ரெண்டாயிரத்தி அறநூற்றறுபது ரூபாய்க்கு பொருள்லாம் வாங்கியிருக்கோம். ஒரு மாதத்துக்கு தேவையான முக்கால்வாசி பொருள் வாங்கியாச்சு மக்களே. எனக்கு இவ்வளோ தான் செலவாயிருக்கு. அப்போக நான்வெஜ்ஜுக்கெலாம் தனியாக அமௌண்ட் வரும். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். இன்றைக்கி ஓவராலாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்னே சொல்லி பழகிட்டேன். Three thousand three sixty R S D, அதாவது தினார்னு சொல்லுவாங்க. இன்னையோட பில் இதோட முடிஞ்சு. இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். பாய் மக்களே.